அப்பதான் மாயாவுக்கு பத்தொன்பது வயசு ஆரம்பிக்குது. அசாமோட குககாத்தி நகர்ல இருக்கிற கைலாஸ் என்று சொல்லப்படுற இடத்துல பிறந்தவங்க Maya Bogai. அப்பா அம்மா சின்ன வயசுலேயே இறந்து போனதுனால அவங்க அத்தை மட்டும் பாட்டி கூட தான் வளர்ந்து வராங்க. மாயா அவங்க மேற்படிப்பு விஷயமா நாலு வருடங்களுக்கு முன்னாடி பெங்களூருக்கு வந்து சேர்றாங்க. பின்னாடி கோரமங்கலம் பகுதியில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனம் ஒன்றுல வேலை செய்து வராங்க. மாயா ஒரு பிளாக்கர், அதோட யூடியூபராகவும் அவங்க ஆடியன்ஸ் முன்னாடி முன்னாடியே அறிமுகமாகி இருந்த நபர். இப்படி இருந்த மாயா பற்றி கடந்த வருடம் நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி எல்லா நியூஸ் சேனல்களையும் வைரலா பேசப்படுகிறது. அதாவது மாயாவோட சில நாட்களுக்கு முன்னாடி இறந்து போன உடல் பெங்களூர்ல இருக்கிற இந்திரா நகர் அபார்ட்மெண்ட் உள்ள வச்சு கண்டுபிடிக்கப்படுகிறது. மாயா உடல் அந்த அபார்ட்மெண்ட் அறையில இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி மாயா மற்றும் அவங்க காதலன் என்று சொல்லப்படும் இருபத்தொரு வயதான கேரளாவை சேர்ந்த ஆரவ் என்ற நபரும் ஒன்னா ரூம் புக் பண்ணி தங்கி இருக்காங்க. மாயாவும் ஆரவும் அறைக்கு சென்றதுக்கு பின்னாடி அந்த அறையை விட்டு இரண்டு நாட்கள் வெளியே வந்திருக்காதது அந்த அபார்ட்மெண்ட் சிசிடிவி வீடியோவை செக் பண்ணினப்போ தெரிய வந்திருக்கு. ஆரவ் நவம்பர் இருபத்தி ஆறு அன்னைக்கு காலையில எட்டு இருபது மணி இருக்கும். அந்த நேரத்துல அறையை திறந்து அங்கிருந்து வெளியேறிய பின்னாடி அவங்க அறையில துர்நாற்றம் பாரதா பக்கத்து அறையில தங்கி இருந்த நபர்களால ஹோட்டல் நிர்வாகத்துக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கப்படுகிறது. அவங்க கிட்ட இருந்த ஸ்பேர் கீயை வச்சு அந்த அறையை ஓபன் பண்ணி பாக்குறப்போ அங்க மாயா உடம்புல பல கத்தி குத்து காயங்களோட சில நாட்களுக்கு முன்னாடியே இறந்து போன அழுகிய உடலும் கண்டெடுக்கப்படுகிறது. குற்றவாளி யார் என்று தெரிந்தாலும் ஆரவ் இரண்டு நாட்கள் இறந்த மாயாவோட உடம்போட அந்த பூட்டப்பட்ட அறைக்குள்ள இருந்தது அந்த ஹோட்டல்ல இருக்கிற யாருக்குமே தெரியாது என்பதுதான் அன்னைக்கு இந்த சம்பவம் வெளியே வந்தப்போ எல்லாருக்குமே ஆச்சரியமா இருந்திருக்கு. இந்த ஹோட்டல் அறையை புக் பண்ணி இவங்க ஒன்னா தங்கி இருக்கிற சில மணி நேரத்துக்கு முன்னாடி மாயா அவங்க ஆஃபீஸில் இருந்திருக்காங்க. அப்போ அவங்க தங்கச்சிக்கு ஒரு கால் பண்ணியிருக்காங்க. மாயாவும் அவங்க தங்கையும் பெங்களூர்ல ஒன்னா தான் தங்கி வேலை செய்து வராங்க. அன்னைக்கு ராத்திரி ஆஃபீஸ் ஒர்க் அதிகமாக இருக்கும். அதோட ஆஃபீஸில் ஒரு பார்ட்டி ஒன்று இருக்கு. இதனால ராத்திரி வீட்டுக்கு வர முடியாது என்று மாயா அவங்க சகோதரி கிட்ட கால் பண்ணி சொல்றாங்க. அடுத்த நாளும், அதாவது இவங்க ரூம் புக் பண்ணி ஒன்னா தங்கினது நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி. அடுத்த நாள் இருபத்தி நான்காம் தேதி மாயா வீட்டுக்கு வராததுனால மாயா போன்ல இருந்து மாயாவோட தங்கச்சிக்கு ஒரு மெசேஜ் போயிருக்கு. அந்த மெசேஜ்ல இன்னைக்கும் வீட்டுக்கு வர முடியாது, இன்னைக்கும் பார்ட்டி இருக்கு, அதனால அதை முடிச்சுட்டு நைட் தான் வீட்டுக்கு வர முடியும்னு இருந்திருக்கு. முன்னாடியே மாயா இது போல பல வாட்டி இரண்டு மூன்று நாட்கள் வீட்டுக்கு வராம வெளியே தங்கி வேலை பார்த்து வந்ததுனால அவங்க தங்கச்சி இந்த மெசேஜை பெருசா எடுத்துக்கல. பின்னாடி டிவி நியூஸ்கள்ல பார்த்து தான் மாயா கொல்லப்பட்டதே அவங்களுக்கு தெரிய வருகிறது. அந்த ஹோட்டல் சிசிடிவியை போலீஸ் செக் பண்ணி பார்க்குறப்போ இவங்க அந்த ஹோட்டல்ல செக் இன் பண்ணினப்போ இரண்டு பேருமே அந்யோன்யமா சகஜமா தான் சிரிச்சு பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்போ இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருந்திருக்காதது போலதான் சிசிடிவி ஃபுட்டேஜ்ல பதிவாகி இருந்திருக்கு. அடுத்த நாளான இருபத்தி நாலு அல்லது இருபத்தி ஐந்துக்குள்ளதான் ஆரவ் மாயாவை கொலை பண்ணி இருக்கணும். கடந்த சில மாசங்களா இரண்டு பேரும் காதலிச்சு வந்ததா மாயாவோட சகோதரி போலீஸ்ல சொல்லி இருக்காங்க. அப்போ இவங்களுக்குள்ள இந்த பிரச்சனையும் இருந்ததா மாயா அவங்களோட தங்கச்சி கிட்ட எதுவுமே ஷேர் பண்ணி இருக்கல. அப்போ ஆரவ் மாயாவை கொலை பண்ணினதுக்கு மோட்டிவ் தான் என்ன என்பதுதான் போலீசால ரொம்பவே யூகிக்க முடியாத ஒன்னா இருந்திருக்கு. சம்பவம் நடந்த இடத்துல இருந்து கிடைச்ச ஆதாரங்களை வச்சு பார்க்கிறப்போ இது பக்காவா முன்னாடியே திட்டமிடப்பட்ட ஒரு கொலை என்பது போலீஸுக்கு தெரிய வருகிறது. மாயா கூட நவம்பர் இருபத்தி மூணு அன்னைக்கு ஆரவ் அந்த அறைக்கு வந்து தங்குறப்பவே துருப்பிடிச்ச கத்தி ஒன்னையும் கொண்டு வந்திருக்கான். அதோட ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி ஒரு கயிறு ஒன்றையும் கொண்டு வந்திருக்கான். அந்த கயிறு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணின பார்சல் கூட அந்த அறையில இருந்து கண்டெடுக்கப்படுகிறது. மாயாவை குத்தி கொல்லணும் என்ற பிளான் தான் ஆரவுக்கு இருந்திருக்கு. ஆனா அதிலிருந்து மாயா தப்பிக்க கூடாது என்று துருப்பிடிச்ச கத்தியை அவன் யூஸ் பண்ணி இருக்கணும். மாயாவை கொன்னதுக்கு பின்னாடி தானும் தற்கொலை பண்ணி இறக்கத்தான் கயிறும் வாங்கி வந்திருக்கணும். ஆனா எதனால தற்கொலை கூட பண்ணிக்காம இறந்து போன மாயா உடம்போட இரண்டு நாட்கள் சாப்பாடு இல்லாம இருந்தா என்பதை ஆரவ் தான் விசாரணையில போலீஸ் கிட்ட சொல்லணும். நவம்பர் இருபத்தி நாலு இரவு அன்னைக்கு தான் ஆரவ் மாயாவை கத்தியால பல வாட்டி குத்தி இருக்கான். மாயாவோட உடம்புல பல குத்து காயங்கள் இருந்திருக்கு. அப்படி கத்தி மாயாவோட உடம்புல ஆழமா குத்தப்பட்டது தான் மாயா இறந்து போனதுக்கு காரணம் என்று சொல்லப்பட்டது. அந்த ரூம்ல இருந்த கட்டில், பெட்ஷீட் எல்லாமே ரத்தம் படிந்தபடி இருந்திருக்கு. மாயா உடம்புக்கு பக்கத்துல அதிகமான சிகரெட் துண்டுகள் இருந்திருக்கு. ஹோட்டல்ல இருந்து ஆரவ் வெளியே போனதுக்கு பின்னாடி அந்த வீதி முழுவதிலும் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ்களை செக் பண்ணி பார்க்கிறப்போ எட்டு இருபதுக்கு கொலை நடந்த இடத்தை விட்டு வெளியேறிய ஆரவ் அவசர அவசரமா அங்கிருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிருக்கான். அங்கிருந்து எஸ்கேப் ஆன ஆரவை கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸ் மூன்று தனிப்படை அமைக்கிறாங்க. இது மத்திய பிரதேஷ், ஹரியானா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் போன்ற இடங்கள்ல ரொம்பவே வேகமா தேடுதல் வேட்டை ஆரம்பிக்கப்படுகிறது. போலீஸோட கடின முயற்சிக்கு பலனா நவம்பர் இருபத்தி ஒன்பது அன்னைக்கு மாயா உடல் கண்டுபிடிக்கப்பட்டு மூன்று நாட்களுக்கு பின்னாடி ஆரவ் பெங்களூர்ல இருக்கிற ஒரு விமான நிலையம் உள்ள வச்சு கைது பண்ணப்படுறான். ஆரவ் கைது செய்யப்பட்ட பின்னாடி இவங்களுக்கு எப்படி பழக்கம் ஏற்பட்டது, ஏன் மாயாவை கொன்னா என்பது பற்றிய உண்மையும் தெரிய வருகிறது. மாயாவும் ஆரவும் பம்பிள் என்று சொல்லப்படும் ஒரு டேட்டிங் ஆப் ஒன்று மூலமா தான் ஆறு மாசத்துக்கு முன்னாடி அறிமுகமாகி இருக்காங்க. முன்னாடியே மாயாவும் ஆரவும் தங்களை ஒருத்தர் ஒருத்தர் கூட தெரிஞ்சு வச்சுக்கொள்ளல. ஆரவ் அவனோட பட்ட படிப்பை முடிக்காததன் காரணமா அவனுக்கு வேலை எதுவும் கிடைக்காம ரொம்பவே டிப்ரெஷன்ல இருந்திருக்கான். இதனால ஆரவோட பண தேவை எல்லாத்தையும் மாயா தான் பார்த்து கொண்டு வந்திருக்காங்க. இது ஆரவுக்கு ரொம்பவே தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தி இருக்கு. இதனாலேயே இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒவ்வொரு நாளும் சண்டை கூட ஏற்பட்டிருக்கான். இதுதான் தற்கொலைக்கு அடித்தளமாகவும் அமைந்ததா ஆரவ் இன்வெஸ்டிகேஷன்ல சொல்லியிருக்கான். இப்படி ஆரவ் மாயா கதை முடிவுக்கு வருகிறது.